கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுதும் வேதத்திலிருந்து ஒரு பகுதியை வாசித்து ஆவியானவர் ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒரு பகுதியை நாம் கற்றுக்கொள்ளலாம். அதற்காக எடுத்துக்கொண்டது ஆவிக்குரியவர்கள். இதற்கு முந்தின பகுதியில மாம்சத்துக்குரிய காரியத்தை பற்றி நாம் பார்த்திருப்போம். இப்பொழுது ஆவிக்குரியவர்கள், ரோமர் எட்டாம் அதிகாரத்துல மாம்சத்துக்குரியவர்களும் ஆவிக்குரியவர்கள் பற்றி அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பொழுது ஆவிக்குரியவர்கள், கர்த்தருடைய பிள்ளைகளா நீங்க இருந்தீர்கள் என்றால் நீங்கள் எப்படி இருப்பீர்கள்? ஆவிக்குரியவர்களா இருந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா மாம்சத்துக்குரியவர்கள் வேற, ஆவிக்குரியவர்கள் வேறு. சோ தேவனுடைய பிள்ளைகள் நீங்கள் ஆவிக்குரியவர்களா இருக்க வேண்டும். ஆவியானவர் சொல்லுகிறபடி நீங்கள் கேட்டு அதன்படி செய்கிறவராக இருக்க வேண்டும். அப்படி நீங்கள் ஆவியின்படி நடத்தப்பட்டால் நீங்கள் எப்படிப்பட்ட ஜீவனம் ஜீவித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஒருவேளை தேவனுடைய பிள்ளைகளும் கர்த்தருடைய விசுவாசிகளும் நீங்கள் தேவனுக்கு ஏற்ற மாதிரி நீங்க உங்களுடைய சிந்தனைகள் இருந்திருந்தால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ரோமருக்கு எழுதின ஆஹ் நிருபம் எட்டாம் அதிகாரத்துல முதல் வசனம் சொல்லுகிறது, ஆவிக்குரியவர், அதாவது ஆவியின்படி நடத்தப்படுகிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லையா? ஏன்னா மாம்சத்தின்படி நடத்தப்படுகிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு உண்டு. அவர்கள் எரி நரகத்திற்கு தள்ளப்படுவார்கள், ஆஹ் எரிகிற அக்கினி கடலிலே தள்ளப்படுவார்கள். ஆனால் ஆவியின்படி பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு சொல்கிறபடி நீங்கள் கேட்டு அதன்படி நடப்பீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு காலமும் ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்று வேதம் நமக்கு தெளிவாக சொல்கிறது. மாம்ச சிந்தனை இல்லாதபடிக்கு ஆவியின் சிந்தனை உள்ளவர்களாக இருந்தால் உங்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ரெண்டாவது பாருங்க, ஆவிக்குரியவர்களாக இருந்தால் நீங்கள் ஆவிக்குரிய காரியத்தை மாத்திரம்தான் சிந்திப்பீர்கள். சோ உங்கள் சிந்தனை மண்டலமும் எப்படி இருக்கும்னா பரிசுத்தமாக இருக்கும். உங்கள் சிந்தனை மண்டலத்துல கிறிஸ்துவுக்குள் சிறைப்படுத்தப்பட்டதாக தான் இருக்கும். பவுல் அதுதான் தெளிவாக அங்கு சொல்கிறார். அவருடைய சிந்தனை எல்லாம் நான் கிறிஸ்துவுக்குள் சிறையாக்கியிருக்கிறேன் என்று சொல்கிறார். சோ மாம்ச சிந்தனை எல்லாம் சிறையாக்கி ஆவின் சிந்தனைக்குள்ள உங்களை நடத்தப்படும். அப்படிப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் உங்களோட சிந்தனை மண்டலத்துல அவர் ஆளுகை செய்தார்கள் என்றால் உங்கள் சிந்தனை எல்லாம் தேவனுக்கு பிரியமாக அவர் பரிசுத்த ஆவியானவர் சொல்கிறபடி நீங்கள் சிந்திப்பீர்களாக இருப்பீர்கள். மாம்சத்துக்குரிய சிந்தனை உங்கள் சிந்தனை மண்டலத்திலே வராது. ஆண்டவர் அதை வர அனுமதிக்க மாட்டார். சோ தேவனுடைய பிள்ளைகளா இருந்து அனுதினமும் வேதத்தை தியானித்தும் தேவனோடு உறவாடி கொண்டிருக்கிற, ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசித்து தேவனை துதித்து ஆடி பாடி சந்தோஷமா இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் அவர்கள் எப்பொழுதும் எப்படி இருப்பார் என்றால் ஆவிக்குரியவர்களாக இருந்தால் உங்களோட சிந்தனைகள் எப்படி இருக்குமா? ஆவிக்கு ஏற்ற சிந்தனையா இருக்கும்.
ஆண்டவர் என்ன சொல்கிறார், என்ன செய்யணும், எப்படி இருக்கணும் என்பது ஒவ்வொரு நாளும் ஆலோசனை கொடுக்கிற ஆவியானவர் உங்கள் சிந்தனை மண்டலத்தில் இருந்து அவர் ஆளுகை செய்வார். ஒருவேளை நான் இந்த நிலைமையில தான் இருக்கிறேன் என்றால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மூன்றாவது பாருங்க, ஆவின் சிந்தை ஜீவனும் சமாதானமா இருக்கும். ஒருவேளை நீங்கள் ஆவின் சிந்தை உள்ளவர்கள் மனிதர்களாக நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தால் உங்கள் சிந்தனை எப்படி இருக்கும்? ஜீவனும், அதாவது ஜீவனும் சமாதானமும் இருக்குமா? நீங்கள் எப்போதுமே சமாதானத்தோடு இருப்பீர்கள். தேவையில்லாத கலக்கம் இருக்காது, தேவையில்லாத பயம் இருக்காது, தேவையில்லாத காரியம் உங்களிடத்தில் இல்லாதபடிக்கும் எதற்கெடுத்தாலும் தேவன் பார்த்து கொள்வார், தேவன் சகலத்தையும் செய்வார் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் சமாதானம் உங்கள் இருதயத்தில் இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் பதறவே மாட்டீங்க, ஜீவனுள்ளவரா இருப்பீங்க. அப்படிதான் வேதம் சொல்கிறது. நீங்கள் ஆவிக்குரியவர்களாக இருக்கும் பொழுது நீங்க எப்படி இருப்பீங்களா? சந்தோஷம், சமாதானம், ஜீவனுள்ளவராக இருப்பீர்கள். எத்தனை பேர் இந்த அனுபவத்திற்குள் இருக்கிறது என்று எங்களுக்கு தெரியாது. சோ நல்ல ஆவிக்குரிய வாழ்க்கையில இன்னும் ஒருவேளை நான் ஆரம்ப நிலையில தான் இருக்கிறேன், சோ எனக்குள்ள இந்த மாம்ச சிந்தனை இருக்கிறது என்றால் ரோமருக்கு எழுதின நிருபத்தை எட்டாம் அதிகாரத்தை தியானிங்கள். ஆவியானவர் உங்களோடு பேசும் பொழுது உங்களோட சிந்தனையை ஆவிக்குரியதுக்காக அவர் மாற்றுவார். நான் ஒவ்வொரு நாளும் நீங்கள் மறுஉருவ பட பட உங்க சிந்தனை தேவனுக்கு பிரியமாகவே இருக்கும். சோ அப்படிப்பட்ட ஜீவிதம் வாழும் பொழுது நீங்க எப்படி இருப்பீங்க? ஜீவனுள்ளதா இருப்பீங்க, தைரியமா இருப்பீங்க, பயப்பட மாட்டீங்க, கவலைப்பட மாட்டீங்க, சோர்ந்து போக மாட்டீங்க. ஏன்னா உங்களிடத்துல ஆவியானவர் இருக்கிறார். அவர் உங்களை ஒரு ஒவ்வொரு நாளும் அவர் தேற்றுவார், உங்களை தாங்குவார், உங்களை நடத்துவார், அவர் உங்களை தப்பிப்பார். அப்படி இருக்கும் பொழுது நீங்க எப்படி இருப்பீங்கன்னா ஜீவனும் சமாதானமாக இருப்பீர் என்று வேதம் சொல்கிறது. நீங்கள் அப்படிப்பட்ட வாழ்க்கையில் இருந்தீர்களா நீங்கள் பாக்கியவானா இருப்பீர்கள். நான்காவது சொல்லுகிறது, ஆவின் சிந்தை தேவனுக்கு பிரியமாக இருக்குமா? சோ உங்க சிந்தனை அவர் ஆளுகை செய்து இருக்கும் பொழுது அவர் உங்கள் மேல ரொம்ப பிரியமாக இருப்பார். என் புள்ள, என் தேவனுடைய பிள்ளை என்று அவர் உங்க மேல ரொம்ப அன்பும் பாசமும் உள்ள ஒரு தேவகுமாரனாக உங்களிடத்துல இருப்பார். நீங்கள் அவருக்கு பிரியமா இருப்பீங்க, அவர் உங்களிடத்துல ரொம்ப பிரியமா இருப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. சோ நீங்கள் அப்படிப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகளாக இருந்தால் நீங்கள் பாக்கியவானா இருப்பீர்கள். ஐந்தாவதாக சொல்கிறது, ஆவிக்குட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமாக இருப்பார்கள், பிரியமான காரியங்கள் செய்வார் என்று வேதம் சொல்கிறது. நீங்கள் அவருக்கு பிரியமாகவும் இருப்பீங்க, அவருக்கு என்ன பிடிக்கும் என்பதை ஆவியானவர் உங்களுக்கு சொல்ல சொல்ல அதன்படி செய்கிறவராகவும் நீங்க இருப்பீங்களா? எவ்வளவு பெரிய பாக்கியத்தை பாருங்கள். அப்போ முதலாவது நம் ஆவியானவருடைய ஆளுகைக்குள்ள நம்மளை ஒப்பு கொடுக்கணும். அப்படி ஒப்பு கொடுத்தா மாத்திரம்தான் இந்த ஆவிக்குரிய சிந்தனைகள் வரும். ஏன்னா நாம் மாம்சத்துல இருக்கும் பொழுது நம்மளுடைய சிந்தனை மாம்சத்துக்குரியதான் சிந்திக்கும். ஏன்னா மாம்சம் நம்மளை பலவீனப்படுத்தும், மாம்சம் நம்மளை மேற்கொண்டு விடும், ஆவி சோர்வடைந்து விடும். சோ ஆவி என்ன உற்சாகமாத்தான் இருக்கும், ஜெபிக்கணும்னு சொல்லும். ஆனால் மாம்சம் ஜெபிக்க விடாதபடிக்கு நம்மளை தூங்க சொல்லும்.
சபைக்கு போக சொல்லும் ஆவி, பரிசுத்த ஆவியான சபைக்கு போக சொல்லுவாரு. ஆனா மாம்சம் என்ன சொல்லும்? வேண்டாம், நீ ரெஸ்ட் எடுன்னு சொல்லும். சோ இப்படி இரண்டும் கட்ட நிலையில இருக்கும் பொழுது கடைசியாக அந்த மாம்சம் ஜெயித்து விடும், ஆவி தோற்றுவிடும். நீங்கள் ஆண்டவரை எவ்வளவு துக்கப்படுத்துகிறீர்கள், பரிசுத்த ஆவியானவரை எவ்வளவு கஷ்டப்படுத்துகிறீர்கள், எவ்வளவு வேதனைப்படுத்துகிறீர்கள் என்று பாருங்க. பிரியமாவும் இருக்க முடியாது, கர்த்தருக்கு பிரியமான காரியத்தையும் செய்ய முடியாது. சோ இதை நம்ம மேற்கொள்ளணும் என்றால் உங்களுடைய சுய ஞானத்தினாலே, உங்களுடைய சுய சிந்தனையினாலே, மாம்சத்தினாலே ஒரு காலமும் அதை மேற்கொள்ளவே முடியாது. சோ கமாலின் பாதப்படியில உட்கார்ந்து கற்றுக்கொண்ட அப்போஸ்தலனாகிய பவுலாகிய அவரே சொல்கிறாரு, அவர் மாம்சத்துல அவரால் ஜெயிக்க முடியல. அவர் சொல்லுகிற காரியத்தை பாருங்க, நான் நிர்பந்தமான மனுஷன், நான் என் உள்ளான மனுஷனுக்கு ஏற்றபடி தேவனுக்கு ஊழியம் செய்கிறேன், ஆனா என் மாம்சத்துக்கு ஏற்றபடி மாம்ச பிரமாணத்தின்படி அதுக்கு ஊழியம் செய்யறேங்க. சரிங்களா? அப்ப அப்படி இருக்கும் பொழுது ஆஹ் நம்மளோட மாம்சம் நம்மளை மேற்கொண்டு விடும். ஆனால் பவுல் தைரியமா இருந்தார். அவர் சொல்லுகிறாரு, கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? எதுவுமே என்னை பிரிக்க முடியாது அப்படிங்கிறார். சோ அவ்வளவுடைய ஒரு அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த நிலைமையில இருக்கும் பொழுது சோ அவரே அவ்வளவு சீக்கிரத்துல அதை மேற்கொள்ளாதபடிக்கு, ஆனாலும் அவர் ஜெயித்து வந்தார். அவரால் மேற்கொள்ள முடியல, ஆனால் ஆவியானவரோடு இருந்து அவர் ஜெயித்தார். கடைசியில அவரை விட்டு, தேவனை விட்டு அவரை பிரிக்கவே முடியல அப்படின்னு சொல்றார். யார் பிரிப்பா? என்னை பிரிக்கவே முடியாது. மரணம், ஜீவன் எதுவுமே பிரிக்காது. நிர்வாணம், நாசம், மோசம் எதுவுமே கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்க முடியாது என்று சொல்லிட்டாரு. ஆனா அப்பேற்பட்ட ஒரு பவுலுக்கே அந்த நிலைமை ஏற்படும் பொழுது நீங்களும் நாங்களும் அதுல ஒரு எல் அளவு கூட நம்ம இடத்தில் அந்த காரியம் நம்மகிட்ட இல்லை. சீக்கிரமாக எளிமையாக மாம்சத்துல நாம விழுந்து விடுவோம். சோ மாம்சம் நம்மளை மேற்கொண்டு விடும், ஆவி தோற்றுவிடும். சோ அதனால நீங்கள் ஆவியில சிந்தனை உள்ளவராக இருக்க வேண்டுமானால் இன்னும் தேவன் சமூகத்துல ஒவ்வொரு நாளும் நீங்கள் தியானித்து வேதத்தை வாசித்து அதை உட்கொண்டு நீங்கள் என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு நாளும் தேவன் சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபிக்க ஜெபிக்க ஜெபிக்கத்தான் உங்கள் உள்ளான மனுஷன் பூரணப்படுவான், உள்ளான மனுஷன் மறுரூபமாக்கப்படும். அப்பொழுது பிசாசு உங்களை விட்டு ஓடி போவான். அடுத்து பாருங்க, ஆவின் சிந்தை உள்ளவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருப்பார்கள். மாம்ச சிந்தனை உள்ளவர் எப்படி இருப்பாங்கன்னா பிசாசின் பிள்ளைகளாக இருப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆவின் சிந்தனை உள்ளவர்களாக இருந்தால் நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னா கர்த்தருடைய பிள்ளைகளாக இருப்பீர்கள், கர்த்தருடைய புத்திரராக இருப்பீர்கள், அவர் உங்களை நடத்துவார். சோ இப்படிப்பட்ட சிந்தனை உள்ளவர்களாக நீங்க இருந்தால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். சோ ஒருவேளை இந்த சொல்லப்பட்ட காரியங்கள் என்னிடத்துல காணப்படலை, இதற்கெல்லாம் எகென்ஸ்டா இருக்கிறேன் என்றால் கண்டிப்பா ஆண்டவர் அதையும் உங்களை மறுஉருவப்படுத்தி உங்களை மனம் திரும்பி மறுபடியுமாக ஆவின் சிந்தனைக்குள்ள உங்களை கொண்டு வரும்.
சோ ஆவின் சிந்தனை உள்ளவர்கள் எப்படி இருப்பார்களாம்? அவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. ஆவிக்குரியவர்கள் ஆவிக்குரியவர்களை சிந்திப்பார்கள். ஆவின் சிந்தனை ஜீவனும் சமாதானமாக இருக்கும். ஆவின் சிந்தனை தேவனுக்கு பிரியமாக இருப்பார்கள். ஆவிக்குட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்வார்கள். ஆவின் சிந்தனை உள்ளவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருப்பார் என்று ரோமர் எட்டாம் அதிகாரம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. இந்த வசனத்தை தியானிங்கள், நிருபத்தை வாசிங்கள். ஆவியானவர் உங்களோடு பேசுவாராக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.